நாம் தமிழகத்தை ஆளப்போவது யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். நீ நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழகத்திலே முதலமைச்சராக பொறுப்பேற்ற 6 மாதங்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அதன் பிறகு இந்த இயக்கம் இருக்குமா, நீடிக்குமா, நிலைக்குமா என்றெல்லாம் கேலி செய்தார்கள். அதையெல்லாம் தாண்டி இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான திட்டங்களை கொடுத்து அம்மா அவர்கள் கொடுத்த திட்டம் அத்தனையும் முழுமையாக நிறைவேற்றிய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதனால்தான் இன்று ஹாட்ரிக் சாதனையாக மீண்டும் அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில அமைவது உறுதி. ஏன்னு சொன்னா எல்லா திட்டத்தையும் கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சி அந்த ஆட்சி காலம் நிறைவடையும் பொழுது அடுத்ததாக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை செய்கிறோம் என்று. ஆனால் எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக ஆட்சி நிறைவு செய்கின்ற பொழுதே திட்டங்களை கொடுத்து எதிர்கட்சியினர் வாக்குறுதிகள் எல்லாம் தவிடுபொடியாக்கிய முதலமைச்சர் எடப்பாடியார். விவசாய கடன் விவசாய கடன் சொன்னார் ஸ்டாலின். இந்த வாங்கிக்க ஆர்டர்னு சொல்லி கையில் எடுத்து கொடுத்தார் முதலமைச்சர். 12,110 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்த முதலமைச்சர் எடப்பாடியார். அம்மா 6,000 கோடி, முதலமைச்சர் 12,000 கோடி. அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் கழுத்துல காதுல போட்டிருக்கிறது எல்லாம் அடமானம் வச்சு ரொம்ப சிரமப்படுறாங்க. உடனே 6 பவுன் நகை அடமானம் இருந்தால் அதையும் தள்ளுபடி. மகளிர் சுய உதவி குழுக்கள் அவங்க கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கியிருந்தா அதுவும் தள்ளுபடி. இப்ப திமுகவில் என்ன தேர்தல் அறிக்கைன்னு தெரியல. ஒன்னு எடுத்தாங்க கையில, கேஸ் ஏறுது, மத்திய அரசோட கூட்டணியில் இருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்கறது இல்லைன்னு சொல்லி பார்த்தார். வருஷத்துக்கு 6 சிலிண்டர் இலவசம். ஸ்டாலினுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. என்னடா ஒண்ணுமே இல்லையே, என்ன சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. மகளிர் உங்களுக்கு ஆஃப் டிக்கெட், எங்களுக்கு 10 ரூபாய்னா உங்களுக்கு 5 ரூபா அறிவிச்சு விட்டார். ஏன்னா எதுக்காகன்னா முதியோர் உதவித்தொகை 1000 2000, வாஷிங் மிஷின். இனிமேல் தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா சொல்லிட்டு ஒரு ஓட்டு கேட்கறோம், சொல்லிட்டு ஓட்டு கேட்கறோம். திமுக சொன்னா எதை செய்ய மாட்டாங்க, முதலமைச்சர் சொன்னார்னா செய்வாரு, அம்மா அரசு செய்யும்னு மக்கள்கிட்ட நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் சொல்றேன், நீங்க மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்க, எப்படியாவது இடைத்தேர்தல் வந்தா ஜெயிச்சிடலாம். 22 சட்டமன்ற உறுப்பினர் இடைத்தேர்தல் வந்தது. நம்ம ஊர் இருக்கிற ஒரு அமாவாசை தான் அது எல்லாத்தையும் பிரிச்சு கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டு இந்த ஆள் எம்எல்ஏ ஆயிட்டார். அப்ப நம்ம 9 இடத்துல ஜெயிச்சோம், ஆட்சி நிலைச்சது. ஒன்னும் வழி இல்லை. இன்னைக்கு மீண்டும் அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில அமைவது உறுதி. ஏன்னா அவ்வளவு திட்டங்களை கொடுத்து, விவசாயிகளுக்கான திட்டங்கள், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொடுத்துட்டு ஓட்டு கேட்கிறோம். நீங்க நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தொகுதியில இன்னைக்கு நம்மளோட போட்டி போடுறவரு எங்க இருந்தாரு, எத்தனை பக்கம் போனாரு, அம்மா ஏன் மாவட்ட செயலர் இருந்து எடுத்தாங்க, ஏன் அமைச்சர் இருந்து எடுத்தாங்கன்னா, ஒரு மேடையில பேசலாம் பேசலாம்ங்கிறார். நானும் வர சொல்ற வரமாட்டேங்கிறேன். ஒரு மேடையில பேசலாம்ங்கிறாரு, வர சொல்லி பேசிக்கலாம்னு பாக்குற, வரவே மாட்டேங்கிறார். வந்தாருன்னா பேசிக்கலாம். அதுக்கு விளக்கம் சொல்லணும். இவர் வந்து என்னைய 441 ஓட்டுல ஜெயிச்சார். அதுக்கு என்னங்கிறாருன்னா என்னை 420னார். நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. நேத்து நாமினேஷன் தாக்கல் பண்ணியிருக்கார். அதுல 420 கேஸ் 3 கேஸ் இந்த ஆள் பேர்ல தான் இருக்குது. என் மேல கேஸே கிடையாது. நான் எனக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது கிடையாது, கோர்ட்டுக்கு போனது கிடையாது. அடுத்தவங்களுக்காக தான் போய் அவங்களுக்கு சிறந்த சிரமத்தை போக்கி கொடுத்துருக்கிறேன். 34 கேஸ் என்னமோ இருக்குது. இன்னும் வருது, நாளான்னைக்கு வருது, இன்னும் ஒரு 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 டசன் கேஸ் வருது. இந்த 420 நம்மளை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்குது 420ன்னு. கிஷோர் குரூப்பு கூட்டி அதை வச்சுக்கிட்டு நடிக்க விட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்க அந்த வந்து வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. மக்களுக்கு எது உண்மை என்னன்னு தெரியும். குகைவெளி பாலத்துல தண்ணி நிக்கிதான். ஒரு அம்மா நடந்து வர சொல்லி காரை விட்டு தண்ணி மேல அடிச்சு விட்டு வீடியோ எடுத்து பேட்டி எடுத்து போடுறானுங்களாம். வெக்கமா இல்ல? நீ இந்த குகைவெளி பாலம் நான் கொண்டாந்தோம்னு சொல்லிட்டு இருக்காருங்க. இந்த நான் வந்ததுக்கு அப்புறம் ஜீவோ காமிக்கிறேன், நீ ஜீவோ காமி. எல்லாம் பிராட். அம்மா சாலை திட்டம் இன்னும் முடியாம கேஸ்ல இழுத்து கிடக்குது பாதி தூரம். நான் கொண்டாந்த அம்மா சாலைங்க சோத்துக்கு உப்பு போட்டு சாப்பிட்றாங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. எல்லாமே அம்மா ஆட்சியில கொண்டாந்த திட்டத்தை இந்த ஆள் சொல்றதுக்கு யோகியே கிடையாது. நீ தான் போடு காலி ஓடி போயிட்ட. அப்புறம் என்னதுக்கு சொல்றேன்? எங்க அம்மா கொடுத்த திட்டத்தை நீ எப்படி சொல்லலாம்? அது மட்டும் இல்லைங்க, 2016 எனக்கு என்ன மாதிரி வேலை செஞ்சு துரோகம் பண்ணாங்களோ அதே வேலை இப்ப நடக்க போகுது. திமுக காரங்க எல்லாரும் ரெடி. நீ தான் எல்லாத்தையும் துரத்தி விட்டியா? ஒருத்தர் இல்ல. கடவூர்ல பிச்சை வந்து என்ன பண்ண போறாரு, அவரையும் சேர்த்து துரத்தி விட்டார். கரூர்ல தான் உனக்கு ஆப்போசிட்டா எவனா வந்துருவான்னு நினைச்சு நீ காலி பண்ற. கடவூர் பிச்சை என்ன உன்னை மந்திரியாக போறாரு, கண்ண என்ன மந்திரியா வர்றாரு. இது வந்து அம்மா சொன்னாங்களாம், அம்மா அதிமுக இல்ல கரூர்ல, நம்ம அம்மாவாசை அம்மா அதிமுக இருக்குது மாத்துங்கன்னாங்களா. அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஸ்டாலின் என்ன சொன்னாலும் மந்திரி சுட்ட கோழியாட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. காலியாயிரு கரூர்ல திமுக கூட கூடாரம் பார்த்து அண்ணன் நிக்கிறார். பழைய அரசியல்வாதி சுயமரியாதை இயக்கம்னு சொன்ன திமுக சுயமரியாதையில அடமானம் வச்சுட்டாங்க. இதான் நல்லா சிந்திச்சு பாருங்க. இவர் 5 வருஷம் 4.5 வருஷம் மந்திரியா இருந்தாரு. என்ன பண்ணாரு? நான் கொண்டாந்த, நான் கொண்டாந்து, நீ கொண்டாடல, அம்மா கொடுத்தாங்க. அதை நீ உனக்காக பயன்படுத்தினா நான் இன்னைக்கு மக்களுக்காக பயன்படுத்துறேன். அதுதான் முக்கியம். இதான் மெடிக்கல் காலேஜ் நீ எங்கேயோ கொண்டு போடுறோம்னு இன்னைக்கு பிரம்மாண்டமா கட்டியிருக்கிறான். அது நான் கொண்டு வந்தாரான். இது நீ ராமேஸ்வரப்பட்டிலிருந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போனியா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும் மக்கள். 5 ஆண்டு காலம் மக்களை திரும்பி பார்க்கல, கட்சிக்காரனை திரும்பி பார்க்கல. இதான் கீழே இருக்காங்க, மேல நிக்கிற வார்டு செயலாளர் எங்க அவர் ஒன்றும் அவருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நகர செயலருக்கெல்லாம் karur வந்து கரூர்ல பார்க்க முடியாது, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நிற்பான். மந்திரி வருவார், இங்கேயாவது பார்க்கலாம் என்ன, லாலாப்பேட்டையில வண்டி ஏறாருப்பாங்க. புரியுதா? இங்க போய் நின்றுகிட்டு இருப்பான். மெட்ராஸில் இருப்பாங்க. என்ன நிறைய தொழிலதிபர் இருக்காங்க, அண்ணனுக்கெல்லாம் தெரியும். மெட்ராஸ்ல அமைச்சருக்கு இருக்கக்கூடிய ஆன்டி ரூம் தனி ரூம்ல உட்கார வச்சுவிட்டு பிளைட்டை பிடிச்சி கரூர்ல வந்து பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தாராம். போன் பண்ணதுக்கு அவர் சொன்னாரா, மந்திரி பாக்குறதுக்கு அங்கதான் உட்கார்ந்துருக்கிறோம், நாடா வாய் இருந்தாலும் அங்க பேசிக்கிட்டு இருக்க, நீ அங்கேட்டியா பண்றேன்னு. இல்லைன்னா ஓய பூட்டிட்டு போயிருப்ப உள்ள விட்டு. அதுதான் நடக்கும். நீ எங்கேயும் பார்க்க முடியாது. இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு, காலில் விழுவாங்க, தோல்ல கை போடுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, எல்லா வேலையும் நடக்கும். இது எல்லாமே பச்சோந்தித்தனம். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு வேலை. அதுதான் அவங்க கிட்ட எலெக்ஷன் முடிஞ்சா உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை, உங்களோட ஒருவனாக எப்ப கூப்பிட்டாலும் வருவேன், எந்த இடத்துக்கு வருவேன். ஏன்னா நம்ம கிட்ட நேர்மை இருக்கு, நம்ம கிட்ட யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீயே அப்படியே கிடையாது. என்னென்ன வேலை செஞ்சீங்கிறது கட்சிக்காரங்களுக்கு நல்லாத்துக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். அந்த இன்னமே அந்த வேலையை எடுபடாது. இப்ப சீட்டு எடுக்கிறாங்களா? உங்க வீட்டுல குழந்தை படிச்சிருக்குதா, பிள்ளைங்க படிச்சிருக்குதா? ஏன் 4.5 வருஷம் மணி அடிச்சிங்க, படிச்சிருக்குதா, வேலை கொடுக்குறாரா? ஒரு தெருவில் போய் கேட்டிருக்காரு, நான் அவங்க 5 வருஷம் மந்திரி என்ன வேலை வாங்கி கொடுத்தாரு? நீ 4.5 வருஷம் இருந்தீங்க, நீ என்ன வேலை வாங்கி கொடுத்த? வேலை வாங்கி கொடுக்கறதா இன்னைக்கு தகுதியின் அடிப்படையில, திறமையின் அடிப்படையில தான். ஒரு ஓய வேலை கூட முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறோம், முடியாத முடியாதுன்னு சொல்றேன் நான். நீ மந்திரியா தானே இருந்த, அரவக்குறிச்சியில 3 சென்ட் நிலம் கொடுக்குறோம் நானுங்க, 2000 ரூபாய் டோக்கனை கொடுத்து ஓட்டுவாங்க. நான் போகவே இல்லை அந்த பக்கம், நன்றி சொல்ல கூட போகல. புரியுதா? இன்னைக்கு இங்க வந்து வேலை வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறோம்னு நோட்டு போட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறிய, உன் பப்பெல்லாம் இங்க வேகாது மகனே. தேர்தலில் 50,000 ஓட்டுல ஜெயிக்கிறோம். எவ்வளவு? 50,000 ஓட்டுல ஜெயிக்கிறோம். நான் அத்தனை வேலை பார்த்துருக்கிறேன், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அத்தனை வேலை பார்த்துருக்கிறோம், மக்களை சந்திச்சிருக்கிறோம், மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருக்குறோம். நீ நடிக்கிறதெல்லாம் இனிமேல் எடுபடாது. எனவே நீங்கள் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நம்ம ஓட்டு போட்டுருவோம், நீங்க எல்லாம் நிர்வாகிகள். நீங்க ஒவ்வொருவரும் 10 ஓட்டு 20 ஓட்டை நம்ம சொல்லி சேகரிக்கணும். வீடு வீடா போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். இன்னுமே கீழே இருக்கிற மக்கள் அவங்க காலையில எந்திரிச்சா வேலைக்கு போயிடறாங்க, நைட் வந்து படுத்துறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாடகம்லாம் தெரியாது, இந்த நாடகம்லாம் தெரியாது. ஏன்னா நம்ம முதலமைச்சர் அரவக்குறிச்சி தொகுதியுடைய பொறுப்பாளராக இருந்தார், அவருக்கு தெரியும். அவர் தான் சொன்னார், பச்சோந்தியோட கலரை மாத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆளு அடிக்கடி கலர் மாறுவாருன்னு. இன்னைக்கு 5 கட்சியில் இருக்கிற, அன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல பேசினாரா, நான் ஒரிஜினல் திமுக காரன். அப்ப என்ன மயிருக்கு இங்க வந்து அம்மா கிட்ட மந்திரி பதவி வாங்கின நீயே, உன்னை rameswaram அடையாளம் காட்டுனது யாரு? தாய் புரட்சி தலைவி அம்மா. இல்லைன்னு வச்சுக்க, நீ என்ன வேலை செய்வீன்னு எங்களுக்கு தெரியும், என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீன்னு. உன்னை அடையாளம் காட்டி சட்டமன்ற உறுப்பினராகி மாவட்ட செயலராகி அமைச்சராக தாய் புரட்சி தலைவி அம்மா. நீ உடல்ல உசுறு உதிரம் இருந்துன்னு சொன்னேல்ல, அம்மா அம்மா நிச்சயமா உன்னை சும்மா கூடாது தரவை பார்த்து. புரியுதா? எனவே பெரியவர்களே, நீங்க நல்லா சிந்திங்க. கரூரோட வளர்ச்சி, karur தான் எனக்கு செல்ல பிள்ளை, கரூருக்கு அப்புறம் தான் மாவட்டம் மற்றதெல்லாம். புரியுதா? என் தொகுதியில மக்களுக்கு என்ன வேணுமோ, நம்மளால என்ன முடியுமோ அதை அப்பவே செஞ்சு கொடுத்துருவேன். ஞாபகம் வச்சிருந்து வர சொல்லி இங்க வாங்க அங்க வாங்க அலை விடுற பழக்கமே கிடையாது எனக்கு. அதனாலதான் இன்னைக்கு திமுக நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கதறிட்டார், காமராஜ். நம்ம காமராஜ் ஒரு கதை சொல்லிடுறேன். நம்ம காமராஜுக்கு நம்மளுக்கு அரவக்குறிச்சியில சீட்டு, கிருஷ்ணாபுரத்துல சீட்டு இல்லை. உடனே பார்த்தானுங்க, தூண்டில போட்டான், இந்த மீன் போய் மாட்டிச்சு, நாளைக்கு உனக்கு தான் சீட்டு வான்னு கூட்டிட்டு போய் மஞ்சள் தண்ணி தொலைச்சி மாலை போட்டு கடாயை வெட்டி துரத்தி விட்டானுங்க.
புரியுதா? இப்ப அவருக்கு ஆள் விட்டுக்கிட்டு இருக்காரு, நான் வந்துடுறேன், தானேஷ் கொடுத்த பதவி எனக்கு கொடுங்க, நான் வந்துடுறேன்னு. கிருஷ்ணாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல வேலை பார்க்கக்கூடிய, நான் கூட சொல்லுவேன், கிருஷ்ணாபுரத்துல காமராஜ் திமுக இல்லைன்னா நம்ம கடுமையா உழைக்கணும்னு சொல்லுவேன். அவர் அப்படித்தான் ஏமாத்தி விட்டு அவரும் இன்னைக்கு வெளியில் நிற்கிறார். நம்ம கிட்ட இருந்து போனாரு சின்னசாமி, இந்த ஆள் தொல்லை தாங்க மாட்டாம அங்க போனாரு. 10 வருஷம் போய் அங்க உழைச்சதுக்கு அப்புறம் இப்ப அங்கேயும் போய் முடிஞ்சு வச்சுக்காத. அதனால என்னமே நீ பெரியவர்களை நீங்க நல்லா சிந்திக்கணும். இவர் பேசினாருங்க சட்டமன்றத்துல, அம்மா இருக்கையில, அம்மா கருணாநிதி இளவு வீட்டுக்கு போனா பொணமா இருக்கணும்னு விரும்புவார், கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கணும்னு விரும்புவார்னு. அது கருணாநிதிக்கு பொருத்தமே இல்லையோ, உனக்கு பொருத்தம். புரியுதா? உனக்கு தான் பொருத்தாது. நீ எங்க போனாலும் அதுவா இருக்கணும்னு நினைக்கிற. இனிமேல் எடுபடாது. karur மக்களுக்கு நல்லா தெரியும். காலில் உழுவுற எல்லா வீட்லயும் காலில் விழுந்த காலம்லாம் 2006. புரியுதா? அன்னைக்கு வாசி இருந்தது, ஏமாத்தி விட்டு காலில் விழுந்து ஏமாத்திட்டான். அன்னைக்கு ஒண்ணு தெரியாது, அன்னைக்கு உன்னைய கவுன்சிலர் தான் தெரியும். இன்னைக்கு உன்னை எல்லாத்துக்கும் தெரியும், நீ என்ன பித்தலாட்டம் பண்ணுவ, என்ன மாதிரி நடிப்புன்னு. எனவே பெரியவர்களே நல்லா சொல்லுங்க, திண்ணை பிரச்சாரம் பண்ணுங்க. எப்பவே மிரட்டுறானுங்க, நீ நல்லா சிந்திச்சு பாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் இருந்தார். 10 வருஷம் காஞ்சி போய் கிடக்குறான். புரியுதா? காஞ்ச மாடு கம்பளம் போந்த மாதிரி பூந்துருவானே ஊருக்குள்ள, கழுத்துல காதுல போட்டுருக்க முடியாதாத்தா, பாத்துக்குங்க. ஆமா ஜாக்கிரதை. அடுத்த சொத்து கம்பி வேலி போட்டுருக்க இடம் பாரு, பக்கமா மெயினான இடம்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பட்டா போட்டுருக்கான். இப்பவே மிரட்டானு, ஏய் செவுத்துல எழுத வேண்டாம்ப்பா, அவங்களும் எழுதல, நீ நான் போய் கேட்டேன் நம்ம ஆளுங்க எழுத வேண்டாம் புது செவருனாங்க, நாங்க வந்துட்டோம். திமுக காரன் போய் கேட்கிறேன், வேண்டாம் அவங்களுக்கும் விடல அப்படின்னா என்ன இன்னும் ஒரு மாசம் தான் பாத்துக்க அப்படிங்கிறான். நகை பஜார்ல கடை வச்சிருந்தா ஒழுங்கா கட்சிக்கு வந்துடு, இல்லைன்னா கம்முனு, இல்லைன்னா பஜார்ல கடை வச்சிருக்கிற பாத்துக்குங்கிறான். ஒரு மண்டபத்தை வாடகை கூட்டா மிரட்டுறான். இது அடுக்குமான்னு மட்டும் பாத்துக்குங்க. இந்த ராஜாங்கம் பண்ணீங்கன்னா ஒன்னு அழிஞ்சு போயிருவீங்க. பாத்துக்க, மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அழிஞ்சு போயிருவீங்க. ஏன்னா நான் ஒன்னே ஒன்று சொல்ல, வாழ்க்கைங்கிறது சக்கரம். கீழே இருக்கிற மேல, மேல இருக்கிற கீழே வர்றதுங்கிறது இயற்கை. அது இல்லைன்னா ஆண்டவன் இல்லை, மக்கள் இல்லை, பழுத்தவன் தான் வாழ முடியும் நாட்டுல. நீங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொழுப்புன்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியும். நிச்சயமா ஆண்டவன் தட்டி கேட்பான். எனவே நீங்க எல்லா நேரத்திலும் ஜெயிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு குறுக்கு வழியில என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப நான் பேசுன்னு வச்சுங்க, ஒரு ஆளை விடுறது, அப்படியே வீடியோ எடுக்கிறது, அப்படியே டைரக்ட் லைவ்ல பாக்குறது, பார்த்து என்ன புடுங்க விடுவேன், என்னைய ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து மக்கள் இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க, நான் எந்த நேரம் எந்த இடத்துலையும் துணிஞ்சு பேச தயார். என்ன உண்மையை சொல்றேன் நான். அதனால பெரியவர்களே தாய்மார்களே பார்த்துக்குங்க, அடாவடி அராஜகம் நாட்டில் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் குடும்ப அரசியல் இருக்கக்கூடாது. குடும்ப அரசியல் போய் பங்கு போட்டாங்க, மண்டலம் பிரிச்சுட்டாங்களாம். தயாநிதிக்கு ஒரு மண்டலமா, ஸ்டாலினுக்கு ஒரு மண்டலமா, மகனுக்கு ஒரு மண்டலமா, மகளுக்கு ஒரு மண்டலம். என்ன அநியாயமா இருக்குது?
அந்த காலத்துல தான் சேரன் சோழன் பாண்டியன் நாட்டை பிரிச்சு நல்லா நல்லாட்சி நடத்துனாங்க. திமுக குடும்ப அரசியல், கருணாநிதி மகன் ஸ்டாலின், இப்ப மகன் உதயநிதி. இந்த பேரனுக்கு வயசு பத்தல இல்லைன்னா அதுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க, சின்னதா இருக்கு அதுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க. பொண்டாட்டி ஒரு பக்கம், மருமகன் ஒரு பக்கம், எல்லாம் படையெடுத்துட்டாங்கய்யா. நாடு அழிஞ்சு போயிடும். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஏழை விவசாயி நாட்டை ஆளுகிறார் என்று சொன்னால் அதிமுக வரலாறு, அதிமுக வரலாறு. முடியுமா? தஞ்சாவூர் போனான், நடவு நட்டார் பாத்துக்க, பிரிச்சு பிரிச்சு பொம்பளை கூட நட முடியாது அப்படி நட்டாரு. நம்ம எதிர்கட்சி தலைவர் இது நட்டார் கொரோனா காலத்துல. அது அவங்க சாதனை. திமுக காரர் சொன்னதை எதையும் செய்ய மாட்டான். நீங்க நல்லா தாய்மார்களே, நீங்க தான் அண்ணா திமுக ஆணி வேர். அம்மா வந்து உங்களை தான் நம்பி இருந்தாங்க. பேசும் பொழுது என்னை வாழ வைத்த தாய்மார்களாகிய என்னை வாழ வைத்த தெய்வங்களாகிய தாய்மார்களே உங்களை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு தான் திட்டமெல்லாம். அதனால நீங்க மனசு வச்சா எல்லா தொகுதியும் நம்ம ஜெயிச்சோம். எல்லா, ஏன்னா நீங்க கிச்சன் வரைக்கும் போகலாம், போய் எடுத்து சொல்லுங்க. நான் 4.5 வருஷம் இருந்தேன், நான் உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஆள் நான் 5 வருஷம், அந்த ஆள் 4.5 வருஷம் இருந்தார், என்ன பண்ணாரு? ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் எடுத்து சொல்லி வாக்கு கேளுங்க. நம்ம நல்ல ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கணும். இந்த தொகுதி மாவட்டம் 4 தொகுதியும் நம்ம ஜெயிக்கணும். ஒண்ணு கூட்டணியில் இருக்குது, அதுக்கு சரியான ஆள் போட்டிருக்கிறான், அதுக்கு சரியான ஆளா போட்டிருக்கிறான். நாளை ஜெயிக்கிறோம் நிச்சயமா. அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, அம்மானுடைய ஆட்சி தமிழகத்தில் மலரும். நன்றி, வணக்கம்.